அன்பார்ந்த இறை மக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, எதில் நிறைவாக இருக்கீங்க? பாடுகளை தியானிப்பதில் நிறைவாக இருக்கீங்களா? இல்லை உங்கள் வீட்டு கவலைகளை நினச்சி நம் நம்மளை சுற்றி உள்ள கவலைகளை நினச்சி நிறைவாக இருக்கீங்களா? எதில் இருக்கிறோம்? ஏனென்றால் நம்மளை எப்படி இருந்தாலும் நம்மளை இறைவன் உற்று நோக்குகிறார் இல்லையா? நம் பொருட்டு இவ்வுலகிற்கு வந்து பாடுகள் பல ஏற்றவர். அந்த பாடுகளை நாம் நினைக்கும் போது, நம் பாவங்களுக்காக நம் குற்றங்களுக்காக என்று நினைக்கும் போது நமக்கு அதில் ஒரு ஆறுதல் கிடைக்கும், அனைத்துக்குமே விடுதலையும் கிடைக்கும் இல்லையா? இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் எசேக்கியேல் எழுதிய நூல் அதிகாரம் முப்பத்தி மூன்று, இறை வார்த்தை பத்திலிருந்து பதினொன்று முடிய. நீயோ மானிடா, இஸ்ராயேல் வீட்டாரிடம் சொல், நீங்கள் சொல்கிறீர்கள், எங்கள் குற்றங்களும் பாவங்களும் எங்கள் மேல் இருப்பதால் நாங்கள் உருகி போகிறோம், எப்படி நாங்கள் வாழ முடியும்? அவர்களிடம் சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, என்மேல் ஆணை, தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழி நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆகவே உங்கள் தீய வழி நின்று திரும்புங்கள். இஸ்ராயேல் வீட்டாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? நம்ம பாவம் செய்வோம், ஆனால் உருகி போகிறோமா? ஆனால் நம்ம பாவத்தினால பாவம் மன்னிப்பு கேட்க மாட்டோம். ஆமாம், ஏன்னா இறைவார்த்தை அப்படி தானே சொல்லுது, எங்கள் குற்றங்களும் பாவங்களும் எங்கள் மேல் இருப்பதால் நாங்கள் உருகி போகிறோம், நாங்கள் எப்படி வாழ முடியும்? பாவரிக்கையிடுங்க, குற்றங்களை சொல்லுங்க. நம்ம என்னென்ன குற்றம் செய்தோம் நமக்கு தெரியும்ல. எப்படி வாழ்ந்தோம், எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இதுக்கு முன்னால் எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம் நினைங்க. அப்படி நினைக்கும் போது தான், அந்த பாவ அறிக்கை விட்டு மனம் மாறும்போது தான் நம்ம வாழ்க்கை நிறைவாக இருக்கும். அப்போ அந்த பாவங்களே நமக்கு உடல் நோயாக மாறுதா? நம் செய்கைகளே நமக்கு உடல் நோயாக மாறுதா? அவஸ்தையாக மாறுதா? அப்போ ஆண்டவர் என்ன பார்த்துட்டே இருப்பாரா? அதான் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, என்மேல் ஆணை, தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழியினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். அப்போ நாம் பாவம் செஞ்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக பாவத்தின் மொத்த சம்பளம் மரணம்தான். எப்படி மரணம்? சும்மா உடனே நமக்கு மரணம் வந்த மாதிரியா நினைக்கிறோம். இல்லை, அவஸ்தைகள், வாதைகள், வேதனைகள், நெருக்கடிகள், இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாதவாறு இல்லையா? அப்போ நம்ம பாவத்திலிருந்து வெளியே வருவோமே, நம்ம பாவங்களை அறிக்கையிடுவோமே இறைவனிடம். அப்படி அறிக்கையிடும்போது இந்த நாளில் கூட நாம் அறிக்கையிட மறந்தால் நான் மனிதர்களாக இல்லை என்பதுதான் அர்த்தம். ஏனென்றால் இறைவன் நம்மளை உற்று நோக்கி கொண்டே இருக்கிறார் ஒவ்வொரு வினாடி பொழுதும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அப்பாவ வழியிருந்து எந்த பாவங்கள் நம்மை உறுத்தி கொண்டு இருக்கிறதோ, சில பேருக்கு பாவங்கள் செய்தால் நம்ம என்ன பாவம் செஞ்சோம், அந்த உறுத்திலே இருக்காது. இப்போ நம்ம நல்லா இருக்கிற மாதிரி இருக்குங்க. இறைவன் கணக்கு கேட்க ஆரம்பித்தால் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆம், சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, நீர் இறை வார்த்தையின் மூலமாகவே ஒவ்வொரு நாளும் எங்களை தெளிவுபடுத்துகிறீர். நாங்கள் தான் கண்டும் காணாமலும் கேட்டும் கேளாமலும் இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த மந்த நிலை அனைத்தையும் மாற்றி எங்களை நிறைவாக உம்மோடு இணைந்து பயணிக்க நீர் பரந்தர வேண்டும். ஆம் ஆண்டவரே, எங்கள் சொல், செயல், சிந்தனை அனைத்தும் உம்ம ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பாவங்கள், குற்றங்கள், குறைகள் அனைத்தையும் எடுத்து அப்புறப்படுத்தி எங்களை ஒரு நல்ல தூய்மையுள்ள மக்களாக மாற்றும்படி தேவரீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.